அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு முன்னுரிமை அளித்து பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்காக இரத்த தானம் செய்திருக்கிறது இந்த இயக்கம். வருடத்திற்கு இருமுறை தவறாமல் இரத்த தான முகாமையும் தொடர்ந்து நடத்தி வருகிறார்.
நான் பகுதி கழகத்தினுடைய செயலாளராக இருந்த காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தளபதி இரத்த தான இயக்கம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தளபதி இரத்த தான இயக்கத்தின் மூலமாக இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினான்குக்கும் மேற்பட்ட முகாம்கள் நடத்திட்டு இருக்கோம் நடத்தியிருக்கிறோம். அப்படி அந்த முகாம் நடத்தி கோவை அரசு மருத்துவமனையினுடைய மருத்துவர்களை வந்து வரவழைத்து அந்த அரசு மருத்துவமனைக்கு தான் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து அந்த இரத்த தானம், அந்த இரத்தங்கள் பயன்பட வேண்டும் என்பதற்காக தலைவர் கலைஞருடைய பிறந்தநாள் விழா, கழகத் தலைவர் தளபதி அவருடைய பிறந்தநாள் விழா, இந்த ரெண்டு பிறந்தநாள் விழாக்களுக்கும் வந்து ஆயிரக்கணக்கானவர்கள் அந்த இரத்த தான முகாமில் பங்கேற்பார்கள். தொடர்ந்து அந்த இரத்த தானத்தை செஞ்சுட்டு இருக்கிறோம். முகாம்களை மட்டும்தான் அந்த இரத்த தானத்தை நாங்கள் செய்கிறோமான்னு கேட்டால் கிடையாதுங்க. சாதாரணமாக அனைத்து தரப்பு மக்களுமே பயன்படத்தக்க வகையில் தினமும் காலையிலிருந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் ரத்தம் கேட்டு தளபதி இரத்த தான இயக்கத்திற்கு யார் தொலைபேசியில தொடர்பு கொண்டாலும், இன்னும் சொல்ல போனால் தொடர்பு கொண்டால் உடனே அடுத்த அரை மணி நேரத்தில் முப்பது நிமிடத்தில் அது தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடியவராக இருந்தாலும் சரி, அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடியவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உள்ளூர் வெளியூர் யாராக இருந்தாலும், வெளி மாவட்டமாக இருந்தாலும் சரி, வெளி மாநிலமாக இருந்தாலும் சரி, யார் வந்து கோவையில் சிகிச்சை பெற்றாலும் ரத்தம் தேவைப்பட்டால் அந்த மருத்துவமனையிலே சொல்லுவாங்க, தளபதி ரத்த தான இயக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க, உடனே ரத்தம் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி தொடர்பு கொண்டால் அரை மணி நேரத்திற்குள்ளாக உடனடியாக போய் ரத்தம் கொடுப்போம். அதற்கு எங்ககிட்ட வந்து சுமார் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் தளபதி ரத்த தான இயக்கத்தில் அந்த அமைப்பில் இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு பேர் மூணு பேர் வந்து ரத்தம் கொடுக்குறாங்க. சில நாட்கள் பத்து பேர் கூட கொடுக்குறாங்க. சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேருக்கு குறைவில்லாமல் அந்த ரத்தங்களை தானம் செய்யக்கூடிய அந்த அமைப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தளபதி ரத்த தான இயக்கத்தின் சார்பில் நாங்கள் செய்து வருகின்றோம். அது வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக அந்த அந்த பணிகள் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சிறந்த இரத்த தான இயக்கத்திற்கான விருதை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரிடமிருந்து பல ஆண்டு காலமாக தளபதி இரத்த தான இயக்கத்திற்கு பெற்றுக் கொடுத்து பெருமை சேர்த்து வருகிறார் நா Karthik எம்எல்ஏ.
அதிமுக ஆட்சியிலேயே மூன்று முறை, ரெண்டு முறை பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாங்க. அவங்க வந்து ரெண்டு முறை வந்து இந்த பணிகளை பாராட்டி கோவை மாவட்டத்திலேயே முதன்மையான ஒரு இரத்த தான இயக்கமாக தளபதி இரத்த தான இயக்கம் செயல்படுகிறது என்று சொல்லி உலக இரத்த இரத்த நாள் அன்று உலகத்தில் வந்து இரத்த இரத்த தான நாளை வந்து நம்ம கொண்டாடுறோம். அந்த தினத்தன்று ரெண்டு முறை வந்து விருது கொடுத்தாங்க. அந்த அம்மையார் வந்து விருது கொடுத்தாங்க. அது மட்டுமல்ல, இந்த விருது கொடுத்தோனையே வந்து பிரச்சனையாயிருச்சு. அது எப்படி வந்து எதிர்கட்சியில் ஒரு துணை மேயராக இருந்த ஒருத்தருக்கு வந்து அவர் நடத்திட்டு இருக்கிற தளபதி ரத்த தான இயக்கத்துக்கு எப்படி விருது கொடுக்கலான்னு சொல்லி ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க வந்து பல பிரச்சனை பண்ணாங்க.
ஆனால் அதையும் தாண்டி கடந்த வருஷம் ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கூட ரத்த தான இயக்கத்திற்கு வந்து ஒரு விருது கொடுத்துருக்குறாங்க. அந்த விருது பார்த்தீங்கன்னா மா